வணக்கம் மக்களே, அரிசி பொரிமா உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். அரிசி, துருவன தேங்காய், வெல்லம், ஏலக்காய். ஸ்டவ்வில் வானல் வச்சாச்சு. வானல் சூடாயிடுச்சு. அரிசி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. அரிசி நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை கொஞ்ச நேரம் ஆற வைக்கலாம். வெல்லத்தை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கலாம். ஓரளவு தண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். வெல்லம் கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ இது நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பொரி அரிசியை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். 2 ஏலக்காய் போட்டுடலாம். இது கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தனியாக கொதிக்க வச்சுக்கலாம். அந்த வெள்ளை பாக்கு நம்ம பத்தலைன்னா இந்த தண்ணி நம்ம அதை ஊற்றிக்கிறதுக்காக இது கொதிக்க வச்சுருக்கோம். நம்ம கொதிக்க வச்ச வெல்லம் தண்ணியில் ஊற்றிடலாம். வெல்லம் கொதிச்சிச்சு. இப்போ இந்த நம்ம அரிசி மாவு போட்டுடலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கொதிக்க வச்ச தண்ணி கொஞ்சமாக நான் ஊற்றிக்கிறேன். லைட்டாக கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கிறேன். நல்லா இது வெந்து வந்துடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறட்டும். ஆறின பின்னாடி உருண்டை பிடிக்கலாம். தேங்காவை இப்படி ஒரு தட்டில் போட்டு வச்சுருங்க. உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டையை இந்த தேங்காயில் தடவி எடுத்துக்கலாம். அரிசி பொறுமா உருண்டை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.